Hi friends, welcome back to My Tips and Tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நான் என்னென்ன ஜுவல்லரிஸ்லாம் வாங்கினேன், ஸோ எப்படி பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறதான் இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய மணி சேவிங் வீடியோஸ், அதுக்கப்புறம் கோல்ட் சேவிங் டிப்ஸ், ஸோ இந்த மாதிரியான நிறைய மணி ரிலேட்டடான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் இல்லாமல் பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதாவது ஃபிப்ரவரி மந்தில் வாங்கினது பார்த்திங்கன்னா இந்த ஒரு டாலர் செயின் தான். ஸோ இது வந்து ஒரு மிடில் ஹாரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு லாங் செயின் அந்த மாதிரியும் நம்ம வந்து டபுளாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட கிராம் வெயிட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் கிராம், கிட்டத்தட்ட ஆறு பவுனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ கிராம்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். இதுக்கு வந்து பேக் செயின் வந்து அட்டாச்சாகவே வந்துச்சு. நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து பேக் செயின் எதுவுமே வந்து எடுக்கலை. ஸோ இது கூடவே வந்து அட்டாச்சாக இருந்துச்சு. ஒரு அழகான வந்து பால் டிசைன் மாதிரி வரும், கொஞ்சம் பார்க்க நல்லா ப்ராடாகவே இருக்கும். ஸோ அந்த பெண்டன்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பவுன் வரும். சாரீ வேர் பண்ணோம் அப்படின்னா இந்த ஒரு செயின் மட்டும் போட்டாலே நல்ல கிராண்டான ஒரு லுக் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு லாங் கவுன் அந்த மாதிரி வேர் பண்ணாலுமே இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஹாரம் சொல்லலாம், இல்லை லாங் செயின், ஸோ ரெண்டுமா வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒன்று தான் இது. இதோட பெண்டன்ட் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ நிறைய செயினில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெண்டன்ட்ஸ் வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா பெண்டன்ட் வந்து அட்டாச்சாக தான் இருக்குது. ஸோ சாரீ நமக்கு வந்து லாங் கவுன் அந்த மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே வந்து வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ மிடில் ஹாரமாகவும் லாங் செயினாகவும் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ப்ரேஸ்லெட். இது பார்த்திங்கன்னா என்னோடய ஓல்டு ப்ரேஸ்லெட்டோட அந்த கொக்கி வந்து ஹூக் வந்து உடஞ்சிருச்சு. அதனால் அதை கொடுத்துட்டு தான் நான் இது வந்து வாங்கியிருந்தேன். ஸோ என்னோடய ஓல்டு ப்ரேஸ்லெட் பார்த்திங்கன்னா எயிட் கிராம்ஸ் வரும். ஸோ நான் எக்ஸ்ட்ரா வந்து டூ கிராம்ஸ் வந்து ஆட் பண்ணி டென் கிராம்ஸாக வந்து இந்த ப்ரேஸ்லெட் வந்து வாங்கியிருந்தேன். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவணா எலைட் திருநெல்வேலி ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் அந்த ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து சிங்கிள் லைன், அப்புறம் டபுள் லைன், அப்புறம் இதில் வந்து பால் டைப்லலாம் இருந்துச்சு. பட் இது கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறனால இந்த டிசைன் வாங்கியிருந்தேன். இது எப்போ வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் எலெக்ட் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓப்பனிங் டேட் அன்னைக்கு தான் போய் வாங்கியிருந்தேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா த ஒரு ஒரு பவுனுக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் அந்த மாதிரியும் இருந்துச்சு. ஸோ அந்த டைம் யூஸ் பண்ணி இந்த ப்ரேஸ்லெட் வாங்கியிருந்தேன். ஸோ இதுதான் வந்து என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாவது பர்ச்சேஸ்.
ஸோ நான் இந்த ப்ரேஸ்லெட் வாங்கும்போதே நான் வந்து அங்கே ரிங் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ரிங் வந்து ரொம்ப பிடிச்சிருந்து, ரொம்ப யூனிக்காகவும் இருந்துச்சு. ஸோ இதுவும் வந்து எலைட் ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். இதோட வெயிட் பார்த்திங்கன்னா three gram seven seven hundred milli அந்த மாதிரி வரும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைனில் இருந்தது. ஸோ என்கிட்ட இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால இது வாங்கியிருந்தேன். இதில் வந்து இந்த டேக் கார்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நான் வந்து அதை வந்து கரெக்டாக அந்த பாக்ஸ்குள்ளேயே இந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த ரிங்கோட வெயிட் எவ்வளவோ, நமக்கு வந்து ஸ்டோனுக்கு வந்து எவ்வளோ லெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதோட வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வந்து இருந்துச்சு. அந்த ஸ்டோனோட வெயிட் வந்து க கம்மி பண்ணி தான் நமக்கு வந்து கோல்டோட வெயிட்க்கு வந்து ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது வாங்கியிருந்தேன். ஸோ அந்த ரிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூணு ஃப்ளவர்ஸ் வந்து இந்த மாதிரி இந்த ஸ்ப்ரிங் மாடலில் வந்து மூணு ஃப்ளவர்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வர்றது மாதிரி இருக்கும். ஃபங்க்ஷன்ஸ்க்கு அந்த மாதிரி ஏதாவது ஒகேஷனுக்கு நம்ம வந்து போ போகும்போது இந்த மாதிரி நம்ம வந்து இதை போட்டாலே நல்லா கிராண்டான ஒரு லுக் இருக்கும். ஸோ பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி, நான் அதாவது அந்த ப்ரேஸ்லெட் வாங்க போகும்போது கலெக்ஷன்ஸ்லாம் சும்மா பார்த்தேன். ஸோ அப்போ வந்து இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்து. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு யூடியூப்பில் இன்கம் வந்துருந்துச்சு. ஸோ அந்த அமௌண்ட் அப்புறம் வந்து கொஞ்சம் சேவிங்ஸ் அமௌண்ட் ஹஸ்பண்ட்டை கொஞ்சம் வாங்கி ஸோ இந்த ரிங் வந்து வாங்கியிருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இருபத்தி எட்டாயிரத்தி சம்திங் அந்த மாதிரி நானூறு அந்த ஐநூறு அந்த மாதிரி ப்ரைஸில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து கரெக்டாக மூன்றரை கிராம் அந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து எந்த டைமில் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை அந்த மாதிரி உள்ள டைமில் வாங்கியிருந்தேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ் தான். ஸோ அந்த பேங்கிள்ஸ் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு ஃபார்ட்டி டூ கிராம்ஸ் வரும். நான் ஆல்ரெடி இதை பற்றின ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து ஆர்டி வந்து போட்டிருந்தேன். ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நான் அப்போமே வந்து கோல்ட் ஷீட்டில் வந்து சேர்ந்துருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்திருக்கும். பட் ஆர்டியில் சேர்ந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து கோல்டு வாங்கும்போது வேஸ்டேஜ் அப்போ அந்த மாதிரி அப்புறம் ஜிஎஸ்டி அந்த மாதிரி எல்லாமே வந்து போடுவாங்க. ஸோ எனக்கு வந்து இதுக்கு வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் அந்த அளவுக்கு வேஸ்டேஜ் வந்து போச்சு. இருந்தாலும் வந்து நமக்கு வந்து அந்த டைமில், அதாவது மூணு வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு கோல்டு ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் வாங்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்துச்சு. அதனால் அந்த கோல்டு ஷீட் அந்த மாதிரி நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணி வாங்கும்போது நமக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ நம்ம ஆர்டியெல்லாம் போட்டு கோல்டுக்கு கோல்டு வாங்குகிறோம் அப்படின்னா ஆர்டி அந்த மாதிரி எதுவுமே அதில் சேர்ந்து நம்ம வாங்காமல் கோல்டு ஷீட் போட்டு வாங்குறது ரொம்பவே நல்லது. ஸோ இதை பற்றினா நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதுதான் என்னோட இது வந்து ஒரு ஆகஸ்ட் மந்தில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமில் வாங்கின ஒரு ரெண்டு பேங்கிள். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ கிராம்ஸ் வரும். ஸோ இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நாலாவது பர்ச்சேஸ் பண்ண ஒரு பேங்கிள்ஸு. ஸோ அடுத்தது வந்து ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஜென்ட்ஸ் பேங்கிளும் ஒரு செயின் தான். ஸோ இது வந்து என் பையனுக்காக வாங்கினது.
இது செயின் பார்த்திங்கன்னா நல்ல பார்வையாக இருக்கும். பட் இதோட வெயிட் பார்த்திங்கன்னா ரெண்டு பவுன் பதினாறு கிராம் வந்து வரும். இந்த ஜென்ஸ்க்கெலாம் வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது என் பையனோட செயின். இது பார்த்திங்கன்னா அந்த பேங்கிள் பார்த்திங்கன்னா சிக்ஸ் கிராம் வரும். என் பையனுக்கு ஆல்ரெடி ஒரு செயின் உண்டு. ஸோ அந்த செயின் பார்த்திங்கன்னா நான் எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு பவுனுக்கு வந்து ஒரு டாலர் இருந்துச்சு. ஸோ அது வந்து ஒரு பவுன் செயினுக்கு வந்து ஒரு பவுன் டாலர் போட்டோன்னா நமக்கு செயின் வந்து சீக்கிரம் வந்து நாஸ் ஆகிடும். ஸோ அதனால் அது அந்த செயின் பார்த்திங்கன்னா ஒரு மூணே கால் பவுன் வரும். ஸோ அது கூட அந்த டாலர் போட்டுட்டு என் பையனுக்கு வந்து வேறு செயின் வாங்கியிருந்தோம். ஸோ இது பார்த்திங்கன்னா பேங்கிள். ஸோ இது வந்து சிக்ஸ் கிராம் வரும். ஸோ அவனுக்கு பிரேஸ்லெட் தான் பார்த்துட்டு இருந்தேன். அவனுக்கு வந்து பேங்கிள் வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி பேங்கிள் வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபிஃப்த்து பர்ச்சேஸ். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரிங் தான். இந்த ரிங் பார்த்திங்கன்னா என்னோடய வெட்டிங் ஆனிவர்சரிக்காக வாங்கினது. எனக்கு அக்டோபரில் தான் வா வரும் வெட்டிங் ஆனிவர்சரி. ஸோ அந்த டைமில் வந்து இந்த ரிங் வாங்கியிருந்தேன். ஸோ என்கிட்ட வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து சேவ் பண்ணி எப்போவுமே வந்து நான் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ அந்த அமௌண்ட்லாம் வரும்போது அந்த அமௌண்ட்டை வந்து அப்படியே சேவ் பண்ணி தான் வச்சுருப்பேன், எந்த இதுவுமே பண்ண மாட்டேன். ஸோ அந்த டைமில் வந்து கோல்டும் வந்து அதிகமாக ப்ரைஸ் வந்து அதிகமாகிட்டே இருந்துச்சு. ஸோ என்னுடைய உண்டியல் சேவிங்ஸ் எல்லாமே வந்து உடச்சி என்கிட்ட இருந்த அமௌண்ட்க்கு வந்து இந்த ரிங்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ வந்து ஒன்று வந்து அந்த ஃப்ளவர் டிசைன் வரது மாதிரி ஸ்டோன் வச்ச ஒரு ரிங். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொடி டிசைன் வர்றது மாதிரியான ஒரு ரிங் தான். ஸோ ஒரு ரிங்கோட வெயிட் பார்த்திங்கன்னா ஒன்றரை ஒன்றரை கிராம், இன்னொன்று பார்த்திங்கன்னா ரெண்டரை கிராம். ஸோ அந்த மாதிரியான ப்ரைஸில். ஸோ ரெண்டுமே வந்து சரவணா எலைட்டில் தான் வாங்கினேன். ஸோ ரெண்டுமே வந்து ஒரே நாளில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த ரிங்ஸ் தான். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ அடுத்தது என்னோடய பொண்ணுக்கு வாங்கின ஒரு இயரிங் தான். இது வந்து நான் வாங்கலை, என்னோடய மாமியார் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அவங்க எங்கள் பாட்டியோட பழைய ரிங் கம்மலை வந்து கொடுத்துட்டு இந்த இது வந்து வாங்கியிருந்தோம். பட் எனக்கு அந்த கடையில் வந்து கலெக்ஷன்ஸ் அவ்வளோவா இல்லை. ஸோ அங்கே இருந்ததுல எனக்கு இது மட்டும்தான் பிடிச்சிருந்து. பழசு பார்த்திங்கன்னா ஒரு அரை பவுன் அந்த மாதிரி வரும். இது வந்து கூட டூ கிராம்ஸ் வந்து ஆட் பண்ணி மேக்கிங் சார்ஜ் மட்டும் கொடுத்து இந்த இயரிங் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த டர்க்கி மாடல். ஸோ ஆறரை கிராம் வரும். கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. நமக்கு வந்து ஒரு பார்ட்னர் ஃபங்க்ஷனுக்குலாம் போடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கோல்ட் ஷீட் போட்டு வாங்கின பேங்கிள்ஸ் தான். ஸோ இதை பற்றின வீடியோ நான் ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த பேங்கிள் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து டுவெண்ட்டி டூ கிராம்ஸ் வரும். ஸோ நான் கோல்ட் ஷீட் போட்டு வாங்கியிருந்தேன். ஸோ கோல்ட் ஷீட்டில் பார்த்திங்கன்னா நைன்டீன் கிராம்ஸ் வந்து நான் வந்து சேவ் பண்ணியிருந்தேன். ஸோ எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா ஒரு டூ கிராம்ஸ் வந்து ஆட் பண்ணி இந்த பேங்கிள் வந்து வாங்கியிருந்தேன். என்கிட்ட வந்து இந்த மாதிரி நார்மல் பேங்கிள் வந்து, அதாவது சின்ன சைஸில் உள்ள பேங்கிள்ஸ் வந்து எதுவுமே கிடையாது ரெகுலர் யூஸ் பண்ணுற மாதிரி. என்கிட்ட வந்து அந்த ரெண்டு கடா பேங்கிள்ஸ் மட்டும்தான் உண்டு. ஸோ அது கூட வந்து இதை வந்து பேர் பண்ணி போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பேங்கிள் வாங்கினேன். எனக்கு வந்து இந்த கொல்கட்டா டிசைன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இது வாங்கினேன். ஸோ என்கிட்ட ஏற் ஏற்கனவே இருக்க கடா பேங்கிள்ஸ் பார்த்திங்கன்னா கேரளா டிசைன்.
ஸோ இதுவும் அதுவும் சேர்த்து பேர் பண்ணி போட்டால் பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வாங்கியிருந்தேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒரு ஃபோர் இயர்ஸாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கோல்டு வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படி வாங்கினது தான். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து போட்டு போட்டோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன நம்ம சின்ன சின்ன ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். ஸோ ரெகுலர் யூஸ்க்கு வந்து இந்த ரெண்டு பேங்கிள்ஸ் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ ஜுவல்லரிஸ் தான் நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வாங்கின ஜுவல்லரிஸ். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வாங்கினது கிடையாது. ஸோ சிலது பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஸோ அந்த மாதிரி கூட சேவ் பண்ணி வாங்கியிருந்தது. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க என்னோடய பொண்ணுக்கு வந்து. ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு தான், ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. அதனாலேயே எங்கள் மாமியார் வந்து கொஞ்சம் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஜுவல்லரிஸ்லாம் வாங்குறதுக்கு. ஸோ அப்படி எல்லாரோட சேவிங்ஸ் தான் இதில் வந்து இருக்குது. அதே போல் என்கிட்ட வந்து இந்த மாதிரியெல்லாம் ஜுவல்லரிஸ் இருக்குது அப்படிங்கிறது ஷோ அப் பண்ணுறதுக்கும் வந்து எனக்கு விருப்பம் கிடையாது. ஸோ இது வந்து மற்றவங்களுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நான் வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோலாம் சொல்லியிருப்பேன், எங்களுக்கு வந்து இன்னும் வந்து சொந்தமாக வீடு கூட நாங்கள் வந்து எங்களுக்கு கிடையாது. ஸோ இனி தான் நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா வந்து பில்ட் பண்ணணும். ஜுவல்லரிஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது எதுக்காகனா, நாங்கள் வந்து ஏற்கனவே நிறைய, அதாவது எங்களுக்கு நாங்கள் கார் வாங்கும்போதும் லேண்ட் வாங்கும்போதும் எங்களுடைய ஜுவல்லரிஸ் தான் நாங்கள் வந்து அடகு வச்சு அந்த மாதிரி வாங்கியிருந்தோம். ஸோ அதனால் வந்து மணியும் சேவ் பண்ணி வச்சுட்டு நம்மக்கிட்ட கொஞ்சம் ஜுவல்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டுமே வந்து சேர்த்து நம்ம வந்து ஏதாவது ஒரு லேண்ட் வாங்குறதோ இல்லைன்னா வீடு கட்டுறதுக்கோ எதுக்காவது நமக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ நம்மக்கிட்ட லேண்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அடகு அடகு வைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யோசிப்போம். மற்றபடி ஜுவல்ஸ் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து எப்போ தேவையோ நமக்கு பண தேவை வருதோ ஸோ அந்த டைமில் நம்ம வந்து அடகு வச்சுக்கலாம். பிள்ளைங்களோட ஃபீஸ் கட்டுறதுக்கோ எதுக்குனாலுமே வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் நான் வந்து ஜுவல்லரிஸாக வந்து என்னோடய சேவிங்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லையும் ஜுவல்லரிஸ் வாங்குறதுக்கு எப்படி சேவ் பண்ணுறேன் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வாங்கின ஒரு பதிமூணு பதிமூன்றரை பவுன் இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் வந்து ஒரு பத்து பவுன் அந்த அளவுக்கு வாங்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் அதை வந்து பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து நான் மேக்கிங் சார்ஜ் எதுவும் இல்லாமல் தான் நெக்ஸ்ட் இயரில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நான் கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.